பொதுவாக நம்ம கோவில்களுக்கு போனோம்னா அந்த விபூதி சந்தனத்தை வந்துட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாமா வரக்கூடாதா?
தாராளமாக கொண்டு வரலாம். விபூதி சந்தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுடைய வீட்டுக்கு தாராளமாக கொண்டு வரலாம். ஒன்று. அதே சமயம் கோயிலில் கொடுக்கக்கூடிய சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தான் மட்டுமே எடுத்துக்காம பிறருக்கு வந்து பங்கி கொடுக்கக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். இன்னொன்று, எல்லாவற்றுக்கும் மேலாக
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா நிகழ்ச்சியில் இணையிறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்க இருக்கும் நிகழ்ச்சியில் Rajayogam doctor K Ram sir இணையிறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், இன்னைக்கு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கேள்வி கேட்டிருக்காங்க சார். பொதுவாக நம்ம கோவில்களுக்கு போனோம்னா அந்த விபூதி சந்தனத்தை வந்துட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாமா வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க சார்.
இல்லை, பொதுவாகவே இந்த கேள்வி நிறைய பேர் நிறைய முறை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. கோயிலில் கொடுக்கக்கூடிய விபூதி சந்தனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாமா நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் கோயிலில் கொடுக்கக்கூடிய தயிர் சாதம், பொங்கல், சக்கரை பொங்கலை மட்டும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாமான்னு இது வரைக்கும் யாரும் கேட்கறதில்ல. பொதுவாகவே கோயிலில் கொடுக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறது, ஒரு கோயிலுக்குள்ளே வந்து ஒரு தேங்காய் கொண்டு போகணும்னு வைங்களே, அந்த தேங்காய் வெளியில் வரும்பொழுது பிரசாதமாக வருது. கோயிலுக்குள்ளே கொண்டு போகக்கூடிய வாழைப்பழம் வந்து வெளியில் வரும்போது சுவாமி பிரசாதமாக வருது. கோயிலுக்குள்ளே எந்த ஒரு பொருள் போனாலும் வெளியில் வரும் பொழுது அது வந்து கடவுளுடைய அருட்பிரசாதமாக மாறுது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரியான பிரசாத சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சூட்சுமம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரசாதம் அப்படிங்கிறது கோயிலில் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரியான விபூதி சந்தனம் மட்டுமல்ல, அங்கே கொடுக்கக்கூடிய சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கூட மற்றவர்களுக்கு, அதாவது பிறருக்கு கொடுக்கணுங்கிற விஷயத்தை தான் பிரசாதம் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. பிறருக்கு கொடுக்கக்கூடிய சாதம் தான் பிரசாதமாக வந்துட்டு இருக்குது. ஆனால் சாதத்தை பற்றி நம்ம கேள்வி கேட்கறதில்ல, விபூதி சந்தனத்தை பற்றி தான் நம்ம நிறைய பேர் கேள்வி கேட்குறோம். உங்களுடைய கேள்விப்படி நியாயப்படி கோயிலில் கொடுக்கக்கூடிய விபூதி சந்தனத்தை வீட்டுக்கு கொண்டு வரலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கொண்டு வரலாம். விபூதி சந்தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுடைய வீட்டுக்கு தாராளமாக கொண்டு வரலாம். ஒன்று. அதே சமயம் கோயிலில் கொடுக்கக்கூடிய சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தான் மட்டுமே எடுத்துக்காமல் பிறருக்கு வந்து பங்கி கொடுக்கக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். இன்னொன்று, எல்லாவற்றுக்கும் மேலாக நவகிரக சன்னதியில் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பிரசாதமாக இருந்தாலும் அந்த பிரசாதத்தை முழுவதுமே மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக்க சொல்லி பரிகார சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கான பரிகாரங்கள் உபகாரமாக அமையணும் அப்படின்னா, நவ கிரகங்கள் அப்படிங்கிறது நாளும் பொழுதும் நன்மையை கொடுக்கணும் அப்படின்னா அந்த நவகிரக சன்னதியில் கொடுக்கக்கூடிய பிரசாத சம்பந்தப்பட்ட அத்துணை விஷயங்களும் பிறருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறது. அந்த மாதிரியான அதாவது தான தர்ம சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏற்படுத்திக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் அல்லது நவகிரக அருள் ஆசையை கொடுக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக உண்மை.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K. ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சிறப்பு சார். இதே போல குலதெய்வ விருட்சத்தை பத்தி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க சார். என்னன்னா, நம்ம பெண்கள் அணியக்கூடிய நகைகள், குழந்தைகள் அணியக்கூடிய நகைகளை வந்து போட்டு வழிபடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
பொதுவாகவே குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருந்ததுன்னு வைங்களே, இன்றைக்கி நிறைய பேர் கஷ்டப்பட்டு குருவி சேர்த்தன மாதிரி சேர்த்தி ஒரு குண்டுமணி தங்கம் வாங்குறது அல்லது ஒரு கிராம் ரெண்டு கிராமில் ஒரு மோதிரம் வாங்குறது, அந்த மாதிரி சின்ன சின்ன அளவில் வந்து தங்கம் வாங்குறாங்க இல்லையா? அப்படி கஷ்டப்பட்டு வாங்கின அதே தங்கத்தை வந்து மற்றொரு கஷ்டத்துக்காக அடமானம் வைக்கக்கூடிய சூழல் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இன்னும் ஒரு சில குடும்பங்களில் வறுமை சம்பந்தப்பட்ட வறுமை பிடியில் இருக்கிறவங்க வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அதாவது தாலியை கூட மாங்கல்யத்தை கூட அடமானம் வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி வாங்கின தங்கம் உங்களுக்கு அடமானம் போகாமல் அல்லது அடமானம் போன தங்கம் உங்களுக்கு வந்து முழுகி போகாமல் உங்களுக்கு தங்கம் சேரணும் அப்படின்னா, அடமானம் போகாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு முன்னாடி நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு சிறு மோதிரமாக இருந்தாலும் சரி, சிறு கம்மலாக இருந்தாலும் சரி, திரு மாங்கல்யமாக இருந்தாலும் சரி, குலதெய்வ விருட்சத்துக்கு போட்டு அலங்காரம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத விட குலதெய்வ விருட்சத்துக்கு முன்னாடி வச்சு குலதெய்வத்தை நினச்சி நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா, குறிப்பாக வெள்ளிக்கிழமை நாட்களில் அல்லது மங்கள நாள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களில் அல்லது அனுதினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குலதெய்வ விருட்சத்துக்கு முன்னாடி நீங்கள் அணிஞ்சிருக்கக்கூடிய தங்க நகைகளை குலதெய்வ விருட்சத்துக்கு முன்னாடி வச்சு எடுத்து நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தங்கத்துக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது, தங்கத்துக்கு தீட்டு கிடையாது. அதனால் நீங்கள் உபயோகப்படுத்துகிற அந்த தங்கம் சம்மந்தப்பட்ட அந்த ஆபரணங்களை வந்து ஒரு தண்ணியில் போட்டு முக்கி எடுத்து நீங்கள் வந்து தாராளமாக குலதெய்வ விருட்சத்துக்கு முன்னாடி வைக்கலாம். அல்லது ஒரு சின்ன செம்பில் தண்ணீர் வச்சு அந்த தண்ணீருக்குள்ளே இந்த தங்கத்தை வந்து போட்டு நமஸ்காரம் வச்சிங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய காலங்களில் அடமானம் அப்படிங்கிற விஷயத்துக்கு போகாமல் உங்களை காப்பாற்றக்கூடிய கவசமாக குலதெய்வ விருட்சம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை.
சூப்பர் சார். இன்னைக்கான நிகழ்ச்சியில வந்துட்டு கோவில்ல இருந்து விபூதி எடுத்துட்டு வரலாமா வரக்கூடாதா அப்படிங்கிறதுக்கான தெள்ள தெளிவான வந்து விளக்கத்தை கொடுத்துருந்தீங்க சார். குறிப்பா வந்து இந்த பிரசாதத்தை வந்து பகிர்ந்து அளித்து கொடுக்கணும் அண்ட் வந்து நவகிரகத்துல கொடுக்கக்கூடிய கோவில்கள்ல கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை அனைத்தும் எல்லாத்துக்கும் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.